சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ சம்பு நடனம் நடேசாஷ்டகம். அதாவது பதஞ்சலி மகரிஷி அருளிய நடேச அஷ்டகத்தில் ஸ்ரீ சம்பு நடனத்தில் நம்ம தமிழாக்கம் தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி வருது, அந்த நேரத்தில் நம்ம இதை பாராயணம் பண்ணுறது மிக மிக நமக்கு ஒரு நன்மையை தரும். திருச்சிற்றம்பலம். சத்புருஷர்களால் பூஜிக்கப்பட்டவரும் உயர்த்தியும் தாழ்த்தப்பட்டதுமான காலை உடையவரும் ஜல் ஜல் என்ற ஓசையை தரும் அழகிய தோள் வளைவுகளை உடையவரும் பதஞ்சலி மகரிஷியின் கண்ணுக்கு அஞ்சனம் போன்றவரும் மாசற்றவரும் அசையாமல் இருக்கும் பாதங்களை உடையவரும் பிறவியை தடுப்பவரும் கதம்ப மரத்தின் ருசியை உடையவரும் ஆகாயத்தை வஸ்திரமாக உடையவரும் உயர்ந்தவரும் மேக கூட்டத்தை போன்ற கழுத்தை உடையவரும் சித் ஸ்வரூபமான சிறந்த மேகம் போன்றவரும் பண்டிதர்களுடைய ஹிருதயங்களாகிற தாமரை புஷ்பங்களுக்கு சூரியன் போன்றவரும் உயர்ந்த சித்தாகிற ஆகாசத்தில் நடனமாடிக்கொண்டிருப்பவரை மனதில் சேவிப்பாயாக. பாபங்களை போக்குவரும் போக்குபவரும் திரிமுப்புறங்களை எரித்தவரும் ஆதிசேஷனாகிய கங்கண கைவளையத்தை பூண்டவரும் அழிவில்லாத தயையை இரக்கத்தை உடையவரும் முடிவில்லாதவரும் பிரம்மா தேவ கூட்டங்கள் இந்திரன் இவர்களால் ஸ்மரிக்கப்பட்ட காலையுடையவரும் இளம் சந்திரனை தலையில் தாங்கியவரும் உயர்ந்தவரும் காலால் உதைத்து தள்ளப்பட்ட யமனை உடையவரும் பஸ்மத்தால் அழகுபடுத்தப்பட்ட மேனியை உடையவரும் மன்மதனை ஏமாற்றியவரும் பழமையானவரும் ஆச்சரியத்த தன்னை அண்டியவர்களுக்கு சேமித்து வைத்த நிதி போன்றவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமானவரை மனதில் சேவிப்பாயாக. எல்லா உலகங்களையும் காப்பவரும் முடிவில்லா குணங்களால் பெருமை பெற்றவரும் தன் நினைவற்று வரும் சந்திரனை தரிப்பவரும் ஆகாய கங்கையின் அலைகளை தாங்குவதில் சக்தி வாய்ந்த ஜடைகளை உடையவரும் யமனுடைய கர்வத்தை போக்குபவரும் சம்சாரத்தை அழிப்பவரும் மங்களமூர்த்தியும் பத்து திக்குகளிலும் நடனமாடும்போது சுழன்று வரும் கைகளை உடையவரும் கையில் மான்குட்டியை உடையவரும் பசுக்களை காப்பாற்றுபவரும் பாவத்தை போக்குபவரும் சந்திரன் அக்னி சூரியன் இவர்களுடைய கண்களாக உடையவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமானவரை மனதில் சேவிப்பாயாக.
கணக்கற்ற நவரத்தினங்களாக விளங்கும் வலை கிங்கிணிகள் சலஞ்சல சலஞ்சல என்ற சப்தமுடையவரும் விஷ்ணு பிரம்மா இவர்களுடைய கைகளில் உள்ள மத்தளங்களில் ஆழ்ந்த சப்தத்துக்கு தக்கபடி திமித் திமி என்று கூத்தாடும் கால்களை உடையவரும் விஷ்ணு சுப்பிரமணியன் நந்தி முதலியவர்கள் யானை முகத்தான் பிருங்கி மகரிஷி இவர்களால் புகழப் பெற்றவரும் ஜனதர் ஜனகர் முதலியவர்களால் வணங்க பெற்ற காலை உடையவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமானவரை மனதில் சேவிப்பாயாக. எல்லையற்ற மகிமை பொருந்தியவரும் தேவதைகளால் வணங்க பெற்ற கால்களை உடையவரும் ரிஷிகளுடைய மனதுள் வாசம் செய்பவரும் மாசற்றவரும் ஜலம் ஆகாயம் சந்திரன் பூமி காற்று அக்னி யஜமான சூரியன் இவர்களால் அழகிய மேனி உடையவரும் கணக்கில்லா மேன்மை பொருந்தியவரும் மூவுலகில் மணி போன்றவரும் முக்கண் படைத்தவரும் திரிபுரத்தை நாசம் செய்தவரும் சனந்த ரிஷியால் சேவிக்கப்பட்ட கால்களை உடையவரும் தலையுள்ளவரும் தயவு தயவுள்ளவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமானவரை மனதில் சேவிப்பாயாக. நினைத்து பார்க்க முடியாதவரும் வண்டு கூட்டத்தின் காந்தி போல அழகான கழுத்தில் விளங்கும் குறுக்கத்தி பூவினால் வெண்மையாகவும் விஷ்ணு தேவக்கூட்டம் இந்திரன் இவர்களால் சேவிக்க பெற்று விளங்குபவரும் சர்ப்பங்களை குண்டலங்களாக அணிந்தவரும் அசையாதவரும் ரதிதேவியிடம் கருணை காட்டியவரும் நல்லவர்களுக்கு மங்கள நிதி பெட்டகம் போன்றவரும் கஜாசுரனை அழித்தவரும் பசுக்களை காப்பாற்றுபவரும் அர்ஜுனனால் போற்ற பெற்றவரும் ஆச்சிரிதர்கள் தன்னை அடைந்தவர்களை திருப்தி செய்வது செய்வதில் ஊக்கமுடையவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமானவரை சேவிப்பாயாக. மேலானவரும் தேவதைகளுக்குள் உயர்வானவரும் முப்புறத்தை எரித்தவரும் பசுக்களை காப்பாற்றுபவரும் யானைமுகன் ஆறுமுகன் இவர்களை பிறப்பித்தவரும் சனநகரமாகிய தாமரைக்கு சூரியன் போன்றவரும் நல்ல மனதை உடையவரும் பனி போன்ற காந்தி உடையவரும் பற்றில்லா மனமுடையவரும் கடலில் பிறந்த விஷத்தை சாப்பிட்டவரும் ஒப்பற்றவரும் குணங்களுக்கு இருப்பிடமானவரும் சனந்தருக்கு வரமளிப்பவரும் சாந்தியுடைய உடையவரும் சந்திரன் போன்ற முகமுடையவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனமாடுபவரான இந்த சிவபெருமானை மனதில் சேவிப்பாயாக. பிறப்பற்றவரும் பூமியை தேராகவும் ஆதிசேஷனை நாணாகவும் மேருமலையை வில்லாகவும் உடையவரும் கையில் விளங்கும் மான் பெரிய கல்லுளி கோடாலி இவைகளை உடையவரும் அழகிய குங்குமம் போன்ற காந்தியை உடையவரும் டமருகம் என்ற வாத்தியத்தை தரித்தவரும் விஷ்ணுவை பாடமாக உடையவரும் வணங்குபவர்களுக்கு நல்ல பயனை அளிப்பவரும் வேத கூட்டத்துக்கு குதிரை போன்றவரும் ஒப்பற்றவரும் சண்டிகையோடு வாழ்பவரும் திரிபுரம் சம்ஹாரம் செய்பவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் செய்பவருமான இவரை சீக்கிரமாக மனதில் சேவிப்பாயாக. மன்மதனை அழித்தவரும் பிறப்பில்லாதவரும் பூமியை தாங்குபவரும் பலம் பொருந்தியவரும் அழுக்கற்று வரும் அனைவரையும் கருணையோடு பார்ப்பவரும் எரு எரியும் அக்னியை தாங்குபவரும் யமனை வென்றவரும் எப்போதும் இந்திரனாலும் தேவதைகளாலும் அடிவணங்க பெற்றவரும் மலர்ந்த தாமரைக்கு உறவினரான நூறு சூரியர்களின் கிரகணங்கள் போன்றவரும் நறுமணமுள்ள மேனியை உடையவரும் பதஞ்சலி மகரிஷியால் ஸ்துதி செய்யப்பட்டவரும் பிரணவ ஓங்காரமாகிற கூட்டில் கிளி போன்றவரும் உயர்ந்த சிதம்பரத்தில் நடனம் நாட்டியம் செய்பவருமானவரை மனதில் சேவிப்பாயாக. இம்மாதிரியான பதஞ்சலி மகரிஷியால் செய்யப்பட்டதும் உயர்ந்ததும் சதஸ்தில் பிரபு போன்ற இரண்டு பாதங்களில் காணும் இடமாகவும் மிக்க அழகிய சரண சிருங்கார கொம்புகள் இல்லாதமான இந்த ஸ்தோத்திரத்தில் முகத்தில் வைத்துக்கொண்டு நாள்தோறும் எவன் படிக்கிறானோ அவன் பிரம்ம திக்பாலகர்கள் விஷ்ணு முதலிய தேவர்களால் துதி செய்யப்பட்ட சங்கரனின் பாதத்தை அடைகிறான். அதிக துக்கத்தை உண்டு பண்ணுவதும் பாவங்களை கொடுப்பதுமான பிறவிக்கடலை அவன் அடைவதில்லை. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.